ஹலோ காய்ஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு லோ பட்ஜெட், அதாவது ஒரு பைக் வாங்குற ரேட்டில் ஒரு கார், இது என்ன மாடல், என்ன டீட்டெயில், என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறதா நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள், பேனட் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்குது. எல்லாமே கொஞ்சம் நமக்கு அங்கங்கே அழுக்கு இருக்குது வண்டியில். ஒரு சர்வீஸ் பண்ணோம் அப்படின்னா நீட்டாக இருக்கும். பம்பர்ஸுமே அப்படி தான், சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் தான் இருக்குது. பெரிய லெவலில் ஸ்க்ராட்ச் டென்ட் எதுவுமே கிடையாது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்க்குறோம். பாருங்கள், வண்டியோட சைடு லுக்குமே நல்லா கிளியராக இருக்கும். சைட்லேயும் பெருசாக ஸ்க்ராட்சு டென்ட்டு ரஸ்ட்லாம் பெரிய அளவில் கிடையாது. சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் கண்டிப்பாக இருக்குது. மற்றபடி இது எல்லாமே நமக்கு அழுக்கு நிறையா இருக்குது வண்டியில், அது மட்டும்தான். டயர் எல்லாமே நமக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜுக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். இப்போதைக்கு மாற்றணும் அப்படிங்கிற கண்டிஷனில் இல்லை, தாராளமாக ஓடும். இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். வண்டியோட பேக் சைடு பாருங்கள், பேக் சைடுமே நீட்டாக தான் இருக்குது. டென்ட்டுலாம் எதுவுமே இல்லை. பாடியை பொறுத்த வரைக்கும் அவுட்லுக் பக்காவாக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். பாருங்கள், வண்டியோட சைடு லுக்குமே நல்லா நீட்டாக தாங்க இருக்குது. அடுத்ததாக இப்போ இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எக்ஸ்டீரியர் பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கு. கண்டிப்பாக ஒரு லோ பட்ஜெட் வண்டிக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு கண்டிஷன் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். பாருங்கள், இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக இருக்கும். டேஷ்போர்டு எல்லாமே நமக்கு பக்கா கண்டிஷனில் இருக்கும். பவர் விண்டோஸ் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது, ஏசியுமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. இந்த பட்ஜெட்டுக்கு ஒரு பெஸ்ட்டான வண்டி அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ பேக் சீட் காட்டுறேன் பாருங்கள். பேக் சீட்டுமே நல்லா நீட்டாக தாங்க இருக்குது. கொஞ்சம் சின்ன சின்ன அழுக்கு இருக்கும். சீட் கவர் மாற்றணும் அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். பட் மாற்றணுங்கிற கட்டாயம் கிடையாது. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ஓகேங்க, நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறு கடைசி ஹுண்டாய் அசன்ட்டு. எஃப்சி எல்லாமே நமக்கு கரண்டில் இருக்குது. ஸோ பேப்பர்ஸை பற்றி நீங்கள் யோச யோசிக்க வேண்டாம், எல்லாமே கரண்டில் இருக்குது. ஒரு petrol vehicle, top model, power steering வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், ஏசி வந்துடும். மெயினாக ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, எந்த ஒரு வேலையும் இல்லை. கூலிங் சூப்பராக இருக்குது. Tyre, engine, clutch, gear box அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா பர்ஃபெக்டான கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் ரொம்ப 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 லோ பட்ஜெட் தான். கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ஒரு பைக்கோ அல்லது ஒரு மாருதி எயிட் ஹண்ட்ரடோ வாங்குற பட்ஜெட் தான் நம்ம இது கோட் பண்ணுற போகிறோம். வெறும் அறுபத்தி எட்டாயிரரூவா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட்லேயே நல்லா நீட்டாக பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கணும், பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கணும், கம்ஃபர்ட்டும் நல்லா இருக்கும்னு பார்க்குறவங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் ஆறுமுகநேரி அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லாரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.